வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நீங்கள் இப்போ பார்க்குறது கை மிஷின் தாங்க. இது வந்து நிறைய ரோடுங்களில் பார்த்தீங்கன்னா டி நகர், பிராட்வே ரோடுகளெல்லாம் வந்து இந்த கை மிஷின் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆன்லைனில் கூட இப்போ வந்துடுது. இதோட ரேட்டு வந்து ஒன் ஃபிஃப்டி தான். ஸோ இது வந்து என்ன யூஸு, அப்படி யூஸாக யூஸ் ஆகாதா அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ பதிவு போட்டிருக்கேன். பிரிஞ்ச துணியை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஆனால் அது ரொம்ப நாள் நீடிக்குமான்னா கிடையவே கிடையாதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பாபின்ங்க. பாபின்ல வந்து அவங்களே வந்து த்ரெட்டோட தான் வருது, இப்படி கொடுத்துட்றாங்க. நம்ம இதை ஓப்பன் பண்ணிவிட்டு பாபின் காலியாக எடுத்தோன்னா இந்த ஸ்க்ரூ மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பாபின் எடுத்துட்டு இப்படி பாபின் எடுத்துட்டு நீங்கள் வேற மாட்டிக்கலாம். ஆனால் இதில் என்னென்னா மிஷின் இல்லைன்னா பாபினை வந்து கையில் தான் சுற்றி ஆகணும், வேறு வழி கிடையாது. நம்ம தையல் மிஷின் இல்லைன்னா கையில் தான் நீங்கள் பாபினை வந்து சுற்றிட்டு இந்த மிஷினை வந்து ஹேண்ட் மிஷினை வந்து நம்ம பயன்படுத்தணும். ஃபஸ்ட்டு பாபினில் வந்து பாபினில் நீங்கள் நூலை சுற்றி அப்படியே இந்த நெட்டு வந்து லாக் பண்ணிவிடுங்க. இதை நான் லாக் பண்ணிட்டேன். இப்போ இது எப்படின்னா ஃபஸ்ட்டு இங்கே வருது இல்லைங்களா, இந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த ஹோல்ஸில் முதல்ல இந்த த்ரெட்டை நம்ம கொடுத்துக்கணும். இந்த த்ரெட்டை வந்து நம்ம இப்படி ரெண்டு டபுளாக ஃபோல்டு பண்ணி அந்த ஹோல்ஸில் கொடுத்து அந்த பக்கம் எடுத்துடலாம். இப்போது இந்த இடத்துல வந்து கீழே இருந்து மேலே வந்து நான் த்ரெட்டு வச்சுட்டேன், த்ரெட்டு கொண்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து இந்த டென்ஷன் பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த பார்ட்ஸில் வந்து பாருங்கள், நல்லா பாருங்கள். அந்த ரெண்டு இரும்புக்கு நடுவில், அந்த சர்க்கிளுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் இந்த த்ரெட்டை நீங்கள் உள்ளே கொடுத்துக்கோங்க. உள்ளே கொடுத்து இந்த மாதிரி கொடுத்து இப்போ வந்துட்டு இப்போ தான் பேக் சைடு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி நீங்கள் பேக் சைடு தான் கோக்கணும். நான் வந்து த்ரெட்டர் வச்சு எப்படி கோக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நீடிலுக்குள்ளே த்ரெட்டர் பின்னை வந்து நான் கொடுத்துருக்கேன். அந்த பின்னுக்குள்ளே எந்த த்ரெட்டை வந்து நான் போட்டு காண்பிக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட்டில் த்ரெட்டரை கொடுத்துட்டு த்ரெட்டுக்குள்ளே த்ரெட்டருக்குள்ளே நான் நூலை கோர்த்து த்ரெட்டர் இழுத்துட்டிங்கன்னா நூல் வந்து பேக்லேருந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்துடுது பாருங்க.
இப்போ நம்ம கீழே நூல் கோத்துட்டோம், நீடில கோத்துட்டு இந்த பின்னை இப்படி எடுத்துருங்க, மேலே தூக்கிக்கோங்க. இந்த லாக் இருக்கு இல்லைங்களா, இதை மேலே தூக்கிட்டு இது வந்து ப்ரெஷர் சொல்லுவாங்க இல்லைங்களா மிஷினில், அந்த பார்ட்ஸ் தான். இதை மேலே தூக்கிட்டு இந்த இடத்துல வந்து அந்த த்ரெட்டை கீழே கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்து நம்ம இப்படி இறக்கிடலாம். இப்போ நான் வந்து இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி காண்பிக்கிறேன். இந்த போர்ஷனில் ப்ரெஷர் சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்குள்ளே நம்ம இந்த த்ரெட்டை விட் கிளாத்தை விட்டுருங்க. நம்ம மிஷினில் எப்படி ஸ்டிச் பண்ணுறோம் அதே மாதிரி தான் சேம் அந்த ப்ரெஷர் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இது நம்ம துணியை வந்து தள்ளக்கூடிய இடம், துணியை வந்து அழுத்தம் கொடுத்து தள்ளக்கூடிய இடம். இதை நீங்கள் இப்படி கையை உள்ள நல்லா அந்த நீடில் வர இடத்துல துணியை வந்து தள்ளிக்கிட்டு நீங்கள் மேலே வந்து கட்டை விரலை வச்சு அழுத்திட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியுதா ஸ்டிச்சஸ் வர்றது உங்களுக்கு கண் தெரியுதுங்களா? ரொம்ப லாங்காக தைக்கிறதுக்கெலாம் இது யூஸ் ஆகாதுங்க. சும்மா டெம்ப்ரவரியாக சின்ன சின்ன கிழிஞ்சல் தைக்கிறதுக்கு தான். இதில் என்ன மைனஸ் பாயிண்ட்டுன்னு நான் சொல்கிறேன். இதை பாருங்கள், இது லாஸ்ட் வரைக்கும் நான் வந்துட்டேன். இந்த தையல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை நம்ம இப்படி இழுத்தோம்னா ஆரி ஸ்டிச்சஸ் மாதிரி எல்லாமே சேர்ந்து அவுந்துரும். நம்ம இப்படி சிசர் வச்சு கொஞ்சம் நூலை விட்டு கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இது வந்து பிரிஞ்சு வராதான். இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, இந்த இடம் வந்து லேசாக அந்த த்ரெட்டு உள்ளே தெரியுது பாருங்க. இவ்வளோதான். இது என்னது பாருங்க, இந்த த்ரெட்டு உள்ளே தெரியுது. இதுலேயே வந்து இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, டென்ஷன் பார்ட். இந்த இடம் வந்து இதுதான் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. தையல் பெரிய தையல் சின்ன தையல் வர்றதுக்கு இதுதான் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. கொஞ்சம் நல்லா டைட்டாக இது பண்ணிங்கன்னா தையல் வந்து சின்னதாக வரும். இப்போ வந்து இது மோட்டரில் கூட வந்திருக்காங்க. இதே கொஞ்சம் பெரிய சைஸ் இங்கே பட்டன் வந்திருக்கு. பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னா அதே ப்ரெஸ் ஆகி ஸ்டிச்சஸ் விழும். இப்போ நம்ம ஹேண்டில் டே பண்ணுறதுனால நமக்கு வந்து சும்மா டெம்பரவரியாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம ஸ்டிச்சஸ்க்கு வந்து கையிலே ஒரு கையில் வந்து இதை ப்ரெஸ் பண்ணணும், ஒரு கையில் துணியை லேசாக நீங்கள் இழுக்கணும். ரொம்பவே இழுக்கக்கூடாது. இழுத்தீங்கன்னா தையல் வந்து தள்ளி தள்ளி விழும், பிரிஞ்சு வந்துடும். இப்படி லைட்டாக இப்படி பண்ண பண்ண மைல்டாக நீங்கள் இழுத்துட்டே வந்தீங்கன்னா தையல் வந்து விழுது பாருங்க.
பாருங்க, இது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். ஆனால் இது பாருங்க, இப்போ நான் கீழே வச்சோடனே அந்த நூலெல்லாம் பிரிஞ்சு வருது, அந்த வெயிட் தாங்காமல். அதே நீங்கள் இப்படி கட் பண்ணி விட்டுட்டீங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ண இடம் வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கும். இப்படி தான் நூல் தெரியும். இது யூஸா யூஸ் இல்லையா அப்படின்னீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து நோ யூஸ் தான் சொல்லலாம். ஏன்னா வந்து பாருங்க, ஸ்டிச்சஸ் பண்ணிட்டு நம்ம ஆரி ஒர்க் எப்படி வந்து நம்ம தச்சிட்டு உடனே பிரிஞ்சு வருது, அதே மாதிரி தான் இதுவும் இருக்கு. இங்க என்னதான் சின்ன தையல் வச்சு தச்சா கூட இந்த பக்கம் நூல் வந்து நமக்கு தெரிய தான் செய்யும். இந்த பாருங்க பாருங்க, சும்மா டெம்பரவரியாக நம்ம ஒரு அவசரத்துக்கு அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு இப்படி போ டெம்பரவரியாக போகலாம். ஓரளவுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தாங்கும். நம்ம வாஷிங் மிஷின் போட்டோம்னா அது வந்து பிரிஞ்சு வந்துடும். இவ்வளோதாங்க இதோட டீட்டெயில்ஸு. இது வந்து வாங்கி ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருந்தது. இப்போ வந்து சும்மா உங்களுக்கு டெமோ காண்பிக்கணும் அப்படின்றதுக்காக, எப்படி யூஸ் பண்ணணுன்றதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ பதிவிட்டிருக்கேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மோட்ரு வச்சு, அதாவது பேட்ரியில் இது பாருங்கள், இப்படி எடுத்தோம்னா அப்படியே வந்துடுது. தையல் விழுது, ஆனால் நம்ம எடுக்கும்போது அது வந்து அப்படியே பிரிஞ்சு வந்துடுது. இதை நிறைய பேர் வாங்கிட்டு எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட்டாக யூஸ் பண்ணாமல் போட்டவங்க தான் நிறையா இருக்கிறாங்க. இந்த பாருங்க, தையல் விழுந்தாலும் இப்படி எடுக்கும்போது பிரிஞ்சிருது. உங்களுக்கு சப்போஸ் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா இப்படி நீங்கள் போட்டுட்டு இந்த இடத்துல த்ரெட்டை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஒன் டே டூ டேஸ்க்கு இந்த தையல் அப்படியே உங்களுக்கு நிற்கும். இந்த பாருங்க, இது பிரியலை, இப்படி இழுத்து இப் இவ்வளோதான். அப்போ இங்கே தையல் இருக்க தான் செய்யும், ஆனால் ஜாயிண்டில் இருக்கும். இது வந்து கண்டிப்பாக நிறைய பேர் வாங்கிட்டு யூஸ் பண்ணாமல் தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா எங்கள் வீட்லேயும் அப்படி தான் இருந்தது. என் பொண்ணு தான் வாங்கினாங்க. அவங்களுக்கு வாங்கிட்டு நோ யூஸ் சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்துட்டாங்க. நான் சரி இது எப்படியும் வந்து யூஸா யூஸ் இல்லையா, வாங்கலாமா வாங்க வேண்டாமான்னா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தையல் மிஷினே பெருசே நீங்கள் வாங்கிடுங்க, அதுதான் பெஸ்ட்டு. நம்ம வந்து அந்த காலத்து நார்மல் மிஷின் வந்து வாங்கிட்டிங்கன்னா அது வந்து இப்போ வந்து four thousand five hundred five தௌசண்ட்குள்ளே தான் இப்போ வந்திருக்கு. நிறையா ஆஃபர் ஜான்வரியில் போடுவாங்க, ஃபெஸ்டிவல் டைமில் போடுவாங்க. அந்த டைமில் நீங்கள் அந்த மாதிரி மிஷின் தையல் மிஷின் வாங்கிக்கோங்க. இந்த ஹேண்ட் மிஷின்லாம் வேஸ்ட்டு தாங்க. அது பார்க்குறதுக்கு அழகாக வேணால் இருக்கலாம், ஆனால் யூஸ் பண்ணி பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் இது வந்து பயன்படாதுன்றது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.